வணக்கம், தினகரன் பேசுகிறேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை, அவருக்கு சில ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. நம்பர் 1 ப்ளஸ் பாயிண்ட்டு, ஒரு நேஷ்னல் பார்ட்டி அதனுடைய மாநில தலைவர். அப்போ அதற்கு மிகப்பெரியதொரு அங்கீகாரம் இருக்குது. மிகப்பெரிய ஒரு plus point number 1. Number 2 plus point, less than 40 years இருக்கக்கூடிய ஒரு யங் மேனு இது போன்ற ஒரு உயர் பதவியை அலங்கரிக்கின்றார். இது இரண்டாவது ப்ளஸ் பாயிண்ட்டு. மூன்றாவது ப்ளஸ் பாயிண்ட்டு, ஒரு பியூரோக்ராட்டாக இருக்கின்றார். Bureaucrat in the sense IAS, IPS, IFS ஆஃபீஸர்ஸை bureaucrat என்று சொல்வார்கள். இதில் அவருக்கு ஒரு தனித்துவமான ஒரு மரியாதையும் மகத்துவமும் உண்டு. இந்த 3 ப்ளஸ்ஸஸ் மட்டுமல்ல, இன்னமும் எத்தனையோ ப்ளஸ். நான்காவது ப்ளஸ் சொல்லணுன்னா, எந்த ஒரு குரூப்புக்குமே 3 M வேண்டும் என்று சொல்வார்கள். Money, men and man power or material. அந்த 3 எம்முமே பாரதிய ஜனதா பார்ட்டியிடம் நிறைய இருக்கின்றது. அது அவருக்கு சரளமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த உரிமையும் உள்ளது. இதையெல்லாம் வைத்துக்கொண்டு அவர் எந்த அளவிற்கு செல்லலாம் என்றால் மிகப்பெரிய அளவிற்கு செல்ல முடியும். ஆனால் அந்த ஸ்ட்ரென்த்தை, அந்த எனர்ஜி, அதை அவர் உணர்வதில்லை, அதை புரிந்து கொள்ளவும் இல்லை. அந்த ஸ்ட்ரென்த்தை தெரிஞ்சுக்கணுங்க. அந்த ஸ்ட்ரென்த்தை தெரியாமல் எதை எதையோ ஒரு மாநில கட்சிகளை பற்றி மிக கேவலமாக பேசுவதும், திராவிட கட்சிகளை பற்றி மிக கேவலமாக பேசுவதும் இன்று நேற்றல்ல, 75 ஆண்டுகளாக பேசி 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 என்னை பொறுத்த அளவிலே அது ஒரு துருப்பிடித்த கத்தி. அந்த துருப்பிடித்த கத்தியை எடுத்துக்கொண்டு நீங்கள் வாழ்வீச்சில் ஈடுபட்டீர்கள் என்றால் உங்களுக்கு அதற்கான மரியாதை கிடைக்கப் போவது இல்லை. மாறாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறீங்க, 6 முறையோ 8 முறையோ அடிச்சுக்கிறீங்க, சட்டை இல்லாமல் செருப்பு இல்லாமல் போவேன்றீங்க. திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் இருக்கும் வரை நான் செருப்பு இல்லாமலே இருப்பேன்றீங்க. அடுத்த ஒரு 5-10 நிமிஷத்துக்கெல்லாம் என்ன சொல்கிறீங்க, ஒரு 48 நாட்கள் மட்டும் செருப்பு இல்லாமல் இருப்பேன்றீங்க. இதையெல்லாம் மக்கள் விரும்ப மாட்டார்கள். உங்கள் பதவிக்கும் உங்களுடைய அந்த படிப்பிற்கும் உங்களுடைய அனுபவத்திற்கும் இது ஏற்புடையது அல்ல. எப்படிங்க வில்லேஜ் வில்லேஜ் வில்லேஜாக போய் சுவாமி விவேகானந்தர் என்ன சொன்னார்? 10 இளைஞர்களை நீங்கள் கொடுங்கள் எனக்கு, அந்த இளைஞர்களை வைத்துக்கொண்டு இந்தியாவையே மாற்றி காட்டுகிறேன். All powers are within you, you can do anything and everything in this world என்று சொன்னால், சகல வல்லமையும் உன்னிடமே உள்ளது, அது உன்னால் செயல்படுத்த முடியும், உன்னால் செயலாக்க முடியும், உன்னால் பாடுபட முடியும் என்பதுதான் அதனுடைய உண்மையான பொருள். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? தினமும் ஒரு டிவி முன்னால் நின்றுங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறீங்களே ஒழிய, கிராமிய தோறும் அப்படியே ஒரு பாத யாத்திரை கூட நீங்கள் போனீங்க, அது வேஸ்ட்டு. அது ஒரு ஒரு வில்லேஜில் போய் ஒரு 10 இளைஞர்களை அப்பாயிண்ட் பண்ணி அங்கே ஒரு கொடி ஏற்றி வந்தால் கூட ஒரு நாளைக்கு ஒரு வில்லேஜ்னால் கூட இன்றைக்கி 365 வில்லேஜ் கவர் ஆகிருக்கும். இந்த 3 வருஷத்தில் ஒரு 1000 வில்லேஜை நீங்கள் கவர் பண்ணியிருப்பீங்க. டைமை வேஸ்ட் பண்ணுறீங்க மிஸ்டர் அண்ணாமலை என்று மட்டும் சொல்லி இளைஞர்களை ஊக்குவியுங்கள். அதுதான் வேணும். அதை டெம்ப்ட் பண்ணணும், பேசணும். உங்கள் பேச்செல்லாம் பயனில் சொல் பாராட்டுவானை மகன் எனல் மக்கட்பதடி என கொளல் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கின்றார். பயனில்லாத சொற்களை பேசி, அது எதுக்குங்க? அது பயனில்லாத சொற்களை தான் நீ பேசின்னு இருக்க. திருப்பி திருப்பி திராவிடம், அவன் திருடிட்டான், இவன் திருடிட்டான், இவன் ஊழல் பண்ணிட்டான், ஊழல், இதெல்லாம் எடுபடாது மக்கள் மனதில். நீ இளைஞர்களுக்கு என்ன சொல்ல போகின்றாய்? அதுதான் very very important. Martin Luther King கருப்பர்களுக்காக, கருப்பின அமெரிக்கர்களுக்காக போராடி உயிர் நீத்தார். அவரை சுட்டு கொன்னுட்டாங்க. அவர் என்ன சொன்னார்? You can do, you can, you can do. அது சொன்னது மூணே மூணு வார்த்தைகள் தான். You can டூன்றது பெரிய லெவலில் பேசப்பட்டது, பெரிய லெவலில் போற்றப்பட்டது. மற்றவர்கள் அவரை தொடர்ந்தார்கள். ஆனாலும் கூட அவர் வெள்ளை நிறத்தவரை கேவலப்படுத்தவில்லை. ஆனால் வெள்ளை நிறத்தவர் தான் அந்த கருப்பின மக்களை கேவலப்படுத்தினார்கள். இவர் நம்பர் 1. நம்பர் 2 இன்னொருத்தர் இருக்கார், நெல்சன் மாண்டேலா. 28.5 ஆண்டுகள் சிறையிலே அவரை அடைத்த போது கூட அவர் விடுதலையாகி அந்த சவுத் ஆப்பிரிக்கன் கண்ட்ரிக்கு பிரசிடென்ட் ஆனபோது let bygones be bygones என்று சொன்னார். பழையவைகள் பழையவைகளாக இருக்கட்டும், அதை பற்றி புதுப்பிக்க வேண்டாம்ப்பா. போனவைகள் போனவைகளாக இருக்கட்டும், இனி அந்த நிலைமை வேணாம். Let white race stay here in South Africa என்று சொன்னார். அதுதான் very important aspect in history. அதை புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கு எப்படி ஃபிட்டஸ்ட்டு ரிப்ளை கொடுக்கணுமோ. டாக்டர் மன்மோகன் சிங் நேற்றைய முன்தினம் காலமானார். காலமான போது, அதற்கு முன்னால் அவர் பதவியிலிருந்து இறங்கும்போது weakest prime minister of India என்று மிகவும் ஏளனம் செய்தபோது, மீடியாக்கள் ஏளனமாக பேசிய பொழுது, அரசியல்வாதிகள் அதாவது எதிர்க்கட்சிகள் ஏளனமாக அவரை சொல்லிய போது கொஞ்சம் கூட கோபப்படவே இல்லை. அவர் சொன்னார், ஹிஸ்ட்ரி என்னை உற்று நோக்கும், வரலாறு என்னை உற்று நோக்கும். I am not a weakest to prime minister. Media புரிந்து கொள்ளாது, எதிர்க்கட்சிகள் புரிந்து கொள்ளாது, ஆனால் வரலாறு புரிந்து கொள்ளும் என்பதை தான் இன்றைய தினம் அவ்வளவு அப்ரிசியேஷனை அவர் பெறுகின்றார். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அண்ணாமலைக்கு. வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் விட்டுட்டு ஒரு பிற்போக்குத்தனமாக சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறதும் செருப்பை போட மாட்டேன்னு சொல்கிறதெல்லாம் எப்படி இளைஞர்களை ஊக்குவிக்கும்? இளைஞர்களை எப்படி மகிழ்விக்கும்? கிராமிய மக்களுக்காக நீங்கள் எப்படி போராடுவீர்கள்? You are wasting every day, you are wasting every day by speaking unwanted matters. நல்லவைகளை பேசுங்கள், உத்வேகத்தை கொடுங்கள், வரலாற்று பூர்வமாக சில செய்திகளை எடுத்துச் சொல்லுங்கள். ஐஏஎஸ் ஆஃபீஸரோ, ஐபிஎஸ் ஆஃபீஸரோ, ஐஎஃப்எஸ் ஆஃபீஸரோ எடுத்தீங்கன்னா அவங்க பேக்ரவுண்டு 90% வரலாற்றை தான் படிப்பார்கள். வரலாற்று சம்பந்தமான கேள்விகள் தான் அந்த ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐஎஃபிஎஸ்ல கேட்கப்படும் கேள்விகள். எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். எஸ்பெஷலி மெடியவல், மாடர்ன், ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரியை படித்தவங்க, வேர்ல்டு ஹிஸ்ட்ரியை படித்தவங்கெல்லாம் அதை பின்பற்றுவார்கள். இவர் ஏன் தான் அந்த மாதிரிலாம் இவ்வளோ ஒரு குவாலிஃபைட் பர்சன் இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல்? இந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் யாருக்குங்க கிடைக்கும்? அந்த யங் ஏஜில் எப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்குது? ஒரு பெரிய பேனர். இன்றைக்கி ஏழையின் பேச்சு சபையேறாதுன்னா நான் என்ன பேசினாலும் யாருமே கேட்க மாட்டான். ஒரு மாநில தலைவர், அதாவது பெரிய கட்சியினுடைய, அகில உலகத்திலே எடுத்திங்கன்னா பிக்கஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி, நிறைய மெம்பர்ஸ் உள்ள ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர்னால் 8 கோடி மக்களுக்கு நீ ஒரு மாநில தலைவர். நீங்கள்லாம் எப்படி பேசணும், எப்படி உத்வேகப்படுத்தணும்? எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியுமே நீங்கள் எடுத்துக்காமல் உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணுறீங்கன்னு மட்டும் சொல்லி ரொம்ப வருத்தப்படுறேன். அண்ணாமலை அவர்களையெல்லாம் பார்த்து ஒரு young man, young and energetic man is wasting his life, is wasting his career, is wasting his post. அதை தான் நான் சொல்லுவேன். ஒரு வில்லேஜுக்காக போய் ஏதோ போகிற வேனில் போகிற வர போகிற எல்லாம் பேசுகிறதெல்லாம் வேஸ்ட்டுங்க அது. இது வந்து மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள் இந்த பதவியில் வர என்ன ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்க அது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை தெரியாமல் வேஸ்ட் பண்ணுறாருன்னு சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. Dhinakaran. ఏం చెల్ల?
ఇది టింగు వల్ల నేను ఇంకా రికార్డ్ ఉందా?
అంతதான் చెల్లం.
ఏసీ వేసుకుని.